வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
முடி உதிர்வதை அடியோடு நிறுத்தும் இந்த அட்டகாசமான குறிப்பை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? முடி உதிர்தல் பெரும்பாலானோருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. என்ன செய்தாலும் முடி உதிர்தல் நிற்கவில்லை என்று புலம்புகிறீர்களா? அப்படியென்றால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நமது பாரம்பரிய யாரும் அதிகமாக அறிந்திராத பலவித மூலிகை குறிப்புகள் முடி உதிர்வை கட்டுப்படுத்தி அடர்த்தியாக வளரச் செய்யும் அத்தகைய குறிப்பை தான் இங்கு காணப்போகிறோம். கற்றாழை sandwich செய்முறை. முதலில் வெந்தயத்தை முளைக்கட்டச் செய்யுங்கள். பின்னர் சோற்று கற்றாழையை கீறி அதன் நடுவில் வெந்தயம் வைத்து இரண்டு பக்கமும் கயிறால் மூடி கட்டி சில மணி நேரம் அப்படியே விடுங்கள். கருப்பு உளுந்தை 2 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் ஊற வைத்த கருப்பு உளுந்து, முளைக்கட்டிய வெந்தயம், சோற்று கற்றாழை கூழ் இவை மூன்றையும் அரைத்து அதனுடன் செம்பருத்தி இலையையும் சேர்த்து மை போல அரைத்து கொள்ளுங்கள்.
tv.com.
இந்த கலவையை தலையில் போட்டு 1 மணி நேரம் ஊற வைத்த பின்னர் குளிக்கவும். இதனால் வெயிலின் கடுமையால் வரும் நுனிமுடியின் வெடிப்பை சரி செய்யலாம். அடர்த்தியாக கூந்தல் வளரும், முடி உதிர்தலும் நிற்கும். வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை இப்படி செய்து பாருங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.